Hi friends, Yuvraj Singh செஞ்ச ஒரு தவறுனால வந்து master blaster god of cricket Sachin Tendulkar வந்து Yuvraj மேலே வந்து கோவப்பட்டிருக்காரு. அந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சென்னை மற்றும் மும்பை இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையான போட்டியில் வந்து முதல்ல வந்து Mumbai Indians அணி தான் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. அந்த அணியில் வந்து ஓப்பனிங் வீரர்களாக டிகாக் மற்றும் ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் வந்து களமிறங்கியிருப்பாங்க. டிகாக் வந்து ஏழு பால் பிடிச்சி நாலு ரன்கள் மட்டும் அடித்து அவுட் ஆயிருப்பார். தீபக் சஹர் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். அதே மாதிரி வந்து ரோஹித் சர்மா வந்து ரவீந்திர ஜடேஜா ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். ரோஹித்தும் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு பால் பிடிச்சி பதிமூணு ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பார். அதிகமான பந்துகளை வந்து வீணடிச்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு சூழலை தான் பார்த்தீங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவ் வந்து நிதானமான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். நாற்பத்தி மூணு பால் பிடிச்சி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் வந்து அடித்திருப்பார். அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து சூரியகுமார் யாதவோட சேர்ந்து Yuvraj Singh வந்து பார்ட்னர்ஷிப் அமைச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Mumbai Indians அணி வந்து இன்னும் கூடுதலாக வந்து ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அதோட மட்டும் இல்லாமல் யுவராஜுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பேர் வந்து கிடைத்திருக்கும். இந்த மும்பை சென்னை போட்டி நடப்பதற்கு முன்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பிளாஸ்டர் வந்து என்ன தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா, எப்படி வந்து ரசிகர்கள் வந்து Yuvraj திரும்ப உலகக்கோப்பையில் வந்து விளையாடணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறோமோ அதே மாதிரி வந்து Sachin உம் வந்து Yuvraj உலகக்கோப்பையில் விளையாடணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுறாரு. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சென்னை மும்பை போட்டியில் வந்து Yuvraj வந்து அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார் அப்படின்னா கண்டிப்பாக தேர்வுக்குழுடைய பார்வை வந்து Yuvraj பக்கம் திரும்பும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா யுவராஜுக்கு வந்து Sachin வந்து அறிவுரை சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும் ஒரு சூழலில் Yuvraj வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்பு இல்லாமல் நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாமல் ஆறு பால் பிடித்து வெறும் நான்கு ரன்கள் மட்டும் அடிச்சிரு அடித்து அவுட் ஆயிருப்பார். இந்த விஷயம் வந்து Sachin வந்து மிகப்பெரிய ஒரு அப்செட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் Sachin டெண்டுல்கர் வந்து Yuvraj மேலே வந்து கொஞ்சம் கோவப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து வெளிவந்திருக்கு. கிடைத்த வாய்ப்பை வந்து Yuvraj Singh வந்து வீணடிச்சிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து Mumbai Indians அணி ஆரம்பத்தில் வந்து ரன் ரேட் வந்து ரொம்ப மோசமாக வந்து போயிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து Yuvraj மட்டும் வந்து அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி மும்பை அணியை வந்து தூக்கி நிப்பாட்டி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேர்வுக்குழு வந்து Yuvraj வந்து உலகக்கோப்பையில் வந்து எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருந்திருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் தேர்வுக்குழு வந்து அவங்களாம் வந்து முடிவெடுக்க மாட்டாங்க. Sachin, சௌரவ் கங்குலி, விவிஎஸ் லக்ஷ்மன் இவங்க மூணு பேர்கிட்டையும் வந்து கேட்டு தான் வந்து முடிவெடுப்பாங்க. Yuvraj வந்து ஃபுல் ஃபார்மில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து உலகக்கோப்பையில் வந்து சேர்த்துக்கோங்க அப்படின்னு Sachin உம் வந்து பரிந்துரை வந்து பண்ணுவார். அப்படி இருக்கும் சூழலில் வந்து Yuvraj வந்து கொடுத்த வாய்ப்பு வந்து வீணடிச்சிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த விஷயம் வந்து யுவராஜுடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.